முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு சம்பவம் நடந்து என்னன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். சீட்ஸ் கிவ்அவே போட்டுருந்தோம் பார்த்தீங்களா, எல்லாருக்குமே அனுப்பியாச்சு. ஒரு அறுபது பேர் பக்கத்தில் கொடுத்துருக்குறோம். ஐம்பத்தி மூணு பேருக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் அனுப்பியிருக்கிறோம். மீதம் வந்து பக்கத்துலேயே மார்த்தன ஏரியாவில் உள்ளவங்க, ஸோ வந்து கொண்டு போய் டேரெக்டாக கொடுத்துட்டோம். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு கிவ்அவே. இந்த அளவு ரெஸ்பான்ஸ் வரும்னு நினைக்கல. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அட்ரஸ் அனுப்பியிருந்தாங்க. இப்போ அட்ரஸ் வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்குற மாதிரி சீட்ஸு கிடையாது. கொடுக்க முடியலையேன்னு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. முதல் ஐம்பது பேரை தான் செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து நிறைய பேர் மெசேஜ் போட்டுகிட்டே இருந்தாங்க. லாஸ்ட்டில் வந்து நிறைய பேருக்கு இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிட்டு அந்த மாதிரி தான். வந்து நிறைய பேர் வந்து வீடியோ வந்து பார்க்க லேட் ஆகிட்டு. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கிவ்அவே போடும்போது ரெண்டு மூணு நாள் டைம் கொடுத்துட்டு ரேண்டமாக செலக்ட் பண்ணலான்னு இருக்கேன். விதைகள் கிடைச்சி எல்லாருமே பத்திரமா அதை நட்டு வளர்த்துங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் இந்த மாதிரி விதைகள் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கோதுமை கொஞ்சம் பொரிக்க வேண்டிய இருந்தது. எல்லாத்தையும் கழுவி காய போட்டு கலெக்ட் பண்ணி பாட்டிட்டு இன்னைக்கு கோதுமையை பொரிக்க போயிருந்தோம். போயிட்டு வார வழியில தான் பார்த்தீங்கன்னா வீட்டை பக்கத்துலேயே ரோட்டில் ஒரு ஃப்ரூட் ஒன்று அடிப்பட்டு உடஞ்சி கிடந்தது. போய் பார்த்தாச்சுன்னா அது வந்து பெர்சிமாம் ஃப்ரூட்டு, ஒரு சீடுமே கிடச்சிது. பெர்சிமாம் ஃப்ரூட் வாங்கினப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளாடி சீடு இருக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு வாங்குவோம். ஆனால் வந்து எந்த ஃப்ரூட்லேயுமே சீடு இருந்து பார்த்ததே இல்லை. சீடை பார்த்ததும் உடனே கையில் எடுத்துகிட்டு வீட்டில் கொண்டு போய் நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததும் நட்டு வச்சாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. செடி வருதா என்னன்னு வரக்கூடிய நாட்கள்லாம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.